ED ரைடுக்கு பயந்து
பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்ல மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். தொடர்ந்து எங்களை குரல் கொடுத்துட்டே இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் கொள்கைகள். தப்பு பண்றவங்க தான் பயப்பட தேவை. நாங்க யாருக்கும் அடிபணியவும் தேவையில்லை, பயப்படுறதுக்கும் அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமா சந்திப்போம்.
நீங்க ஒருத்தருக்கும் பயப்பட வேணாங்க. கம்பி எண்ணும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது 1 2 3 4 தான். அதனால தமிழகத்தின் மணிஷ் சிசோடியா ஜெயிலுக்கு போவார், கம்பி எண்ணுவார். அவருக்கு அதிகபட்சம் தெரிஞ்சிருக்க வேண்டியது 1 2 3 4, அவ்வளவுதான். அதனால இதை பத்தி நான் கவலைப்படலை. அவர் என்ன உளறுகிறார் என்ன அப்படிங்கிறத பத்தி, உதயநிதியின் உளறல் பற்றி நாம ஏன் கவலைப்படணும்? நீங்க ஊறி போனவர்கள் ஊழல்ல. கருணாநிதி அவர்கள் திருக்குவளையிலிருந்து சென்னைக்கு வந்தப்ப அவர்கிட்ட என்ன இருந்தது? இன்னைக்கு அந்த குடும்பத்தோட சொத்துக்கள் என்ன? ஆசியாவிலே பெரிய பணக்கார குடும்பமா? கொள்ளையடித்தது தானே இந்த திராவிடியன் ஸ்டாக். அதுலயும் குறிப்பா திருக்குவளை குடும்பம். அதை எப்படி நீங்க மறுக்க முடியும்? அதனால நீங்க இந்த மோடி லேடின்லாம் ஈடின்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால சொல்றேன், நான் வாய் அடக்கத்தோட பேசட்டும் உதயநிதி. என்ன இல்லைன்னா கபர்தார்.